Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சஹானா ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன கண்டென்ட் பார்க்க போகிறீங்கன்னா, இலாபகரமான வெள்ளாடு வளர்ப்பில் கிடாக்கள் தேர்வு. பொதுவாக ஒரு பண்ணை எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதுவும் குறிப்பாக வெள்ளாடு வளர்ப்பில் நாம் பண்ணை முறையில் பண்ணும்போது நாம் கிடாக்கள் தேர்வுங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒன்று. ஏன்னா கிடாக்கள் மூலமாக அடுத்த சந்ததியை உருவாக்குறது, நம்ம எந்த அளவுக்கு ஆரோக்கியமான தரமான கிடாயை நம்ம இனப்பெருக்கத்துக்கு பயன்படுத்தமோ அதற்கு பிறக்கக்கூடிய குட்டிகளுடைய ஆரோக்கியம், அதனுடைய வளர்ச்சி வந்து கிடாக்கள் மூலமாக தான் இருக்குது. அதன் அடிப்படையில் நாம் பண்ணைக்கு கிடாக்கள் தேர்வு செய்தோம்னா அதற்கு சில தகுதிகள், அதற்கான சில தகுதிகள் இருக்குது. நம்ம கிடாக்கள் தேர்வு செய்யும்போது அதற்குடைய வயதாக இருக்கட்டும், அதற்குடைய சைஸு, அதனுடைய எடை, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதனுடைய கலராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அதனுடைய தாயுடைய குணாதிசயமாக இருக்கட்டும், இது எல்லாமே நாம் தேர்வு செஞ்சால் தான் அதற்கு பிறக்கக்கூடிய குட்டிகளுடைய ஆரோக்கியங்கிறது வந்து நல்ல முறையில் இருக்கும். அதன் அடிப்படையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம பண்ணையில் நம்ம தற்சமயம் பார்த்திங்கன்னா மூணு கிடாய் நம்ம வந்து ப்ரீடிங்க்காக வச்சுருக்கோம். ஏன்னா ஒரு பண்ணையை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு கிடாயை மட்டுமே நம்பி நம்ம இனப்பெருக்கம் பண்ண முடியாது, ப்ரீடிங் பண்ண முடியாது. அதனால் குறைஞ்சபட்சம் ரெண்டு கிடாயாவது இருக்கணும். அதனுடைய தகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு தகுதி வயசு. வயதுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம இனப்பெருக்கத்திற்கு தேர்வு செய்த கிடாயோட வயது வந்து குறைஞ்சபட்சம் வந்து இரண்டு பல்லிருந்து நாலு பல்லோ ஆறு பல்லோ அதற்கு தக்கன இருந்தால் அது சிறப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம இனப்பெருக்கத்துக்காக தெரிவு செய்த கிடாய் வந்து நம்ம பல்லு போடாத கிடாய்களை பயன்படுத்தும் போது பார்த்துக்கிட்டிங்கன்னா அதனுடைய பிறக்கக்கூடிய குட்டிகளுடைய எடை வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனுடைய குட்டிகள் வந்து ரெண்டு குட்டி ஈன வேண்டிய ஆடு ஒரு குட்டி தான் ஈனும். நம்ம பண்ணையில் வந்து அனுபவபூர்வமாகவே நம்ம இதை பார்த்துருக்கோம். தற்சமயம் நம்ம பல்லு போடாத கடாயில் வந்து மேட் பண்ணதில் பார்த்திங்கன்னா அது ரெண்டு குட்டி ஈன ஆடுகள் தற்சமயம் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி தான் ஈனிருக்கு. அதற்கு கிடாயோட தேர்வும் அது ஒரு காரணம்தான். அதனால் ப்ரீடிங்க்கு பயன்படுத்தும் போது தயவு செஞ்சு இரண்டு பல்லு அதை பல் போட்ட கிடாய்களை வந்து நம்ம ப்ரீடிங்க்கு பயன்படுத்தும் போது அதற்கு பிறக்கக்கூடிய குட்டிகளுடைய எடை நல்ல முறையில் இருக்குது. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இது வந்து பிளாக் பீட்டலில் கிடாயி. நம்ம வந்து இந்த கிடாயை வந்து சேல் பண்ணிட்டோம். இது வந்து நம்ம எடுக்கும்போது பத்து மாத கிடாயாக நம்ம எடுத்தோம் பல்லு போடுறதுக்கு முன்னால். அப்போவே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்த கிடாயோட வெயிட்டு போட்டு தான் நம்ம எடுத்து வந்தோம். வெயிட்டு எடுத்து வரும்போது ஒரு நாற்பத்தி நாலு கிலோ உயிர் எடைக்கு இருந்துச்சு. நம்ம இதை வச்சு தான் ஃபஸ்ட் டைம் இருக்க ஆடுகள் எல்லாத்துக்குமே மேட் பண்ணி இதன் மூலமாக பிறந்த குட்டிகள் நல்லா ஆரோக்கியமாக இருந்துச்சு. ஒரு குட்டி இருந்துச்சுன்னா பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அஞ்சரை கிலோ வரைக்கும் இருந்துச்சு நம்ம கிடாயி. அதே இது ரெண்டு குட்டி ஈனும்போது அதனுடைய வெயிட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆவரேஜாக மூணு மூணு முந்நூறு அந்த அளவுக்கு குட்டிகளுடைய வெயிட் இருந்துச்சு. நம்ம இது வந்து சேல் பண்ணிட்டோம். நம்ம வந்து கொடுக்கும்போது நாலு பல்லில் கொடுக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு கிலோ வெயிட்டு அளவுக்கு சைஸ் இருந்துச்சு. நம்மளால் அதை ஹேண்டில் பண்ண முடியலை. அது போக நம்மகிட்ட ஆடுகள் குறைவு, அதுக்காண்டி நம்ம வந்து வேறு ஒருத்தருக்கு வந்து ப்ரீடிங்க்காக அதை நம்ம கொடுத்துட்டோம். அதற்கு பிறந்த குட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இதெல்லாம் இந்த ரெண்டு குட்டி வந்து நாட்டாட்டுக்கும் அந்த பிளாக் பீட்டல் கிடாய்க்கும் பிறந்த குட்டிங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா இது ரெண்டுமே கிடாய் குட்டிகள் தான் பெற்றிருக்கு. அது ஓரளவுக்கு காது லென்த் இருக்குது. இதோட வெயிட் வந்து பார்த்துட்டிங்கன்னா மூணு இரநூறு மூணு முந்நூறு ரெண்டு குட்டியும் சேர்ந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறரை கிலோ வரைக்கும் இருந்துச்சு. அதனால் நம்ம எந்த அளவுக்கு குவாலிட்டியான கிடாயை தேர்வு செஞ்சு அதன் மூலமாக ப்ரீட் பண்ணோமோ அந்த குட்டிகளுடைய ஆரோக்கியம் அதில் நல்லாயிருக்கும். அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா சைஸு சைஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா.